அந்த மகிமை, கர்த்தரின் மகிமை வெளியரங்கம் ஆகும். கர்த்தரின் மகிமை வெளியரங்கம் ஆகும். கர்த்தரின் மகிமை வெளியரங்கம் ஆகும். அதை உங்கள் சொந்த பந்தங்கள் ஏகமாய் காண்பார்கள். உங்கள் அக்கம் பக்கம் உள்ளவர்கள் ஏகமாய் காண்பார். உன்னை பாவத்துக்கு சிறை பிடிக்குது, மகிமை வெளியரங்கமாக கூடாதபடிக்கு தடையா நிக்குது. இந்த மாம்சமெல்லாம் பூவை போல புல்லை போல. அடுத்த வசனம் சொல்றாரு 7ல,
கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும்.
கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. Jesus, thank you Jesus, thank you Jesus. ஏன் மணிக்கணக்கு ஆராதிக்கிறோம்? ஏன் அந்நிய பாஷை பேசுறோம்? ஏன் ஆவியில நிறையிறோம்? அந்நிய பாஷை அதிகமா பேசி ஆவியில நிறைந்து கர்த்தரை துதித்து பாடி கம்பீர சத்தம் போட்டு இந்த ஐம்புலங்களை அடக்கி, எதற்காக? கர்த்தருடைய ஆவி ஊதும் பொழுது இந்த மாம்சமெல்லாம் பூவை போல புல்லை போல உலர்ந்து விழுந்து போகும். கைகளை தட்டி சொல்லுங்க, ஜீசஸ்ன்னு சொல்லுங்க. ஒவ்வொரு மாம்சத்தில் வாழுகிற மனிதனுக்கும் இந்த போராட்டம் இருக்கிறது. ஆனால் நாம் சோர்ந்து போக தேவையில்லை. நமக்கு உதவி செய்ய, நம்முடைய பலவீனங்களிலே உதவி செய்யும்படி பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். கைகளை தட்டி தேவனை அந்நிய பாஷை பேசி தேவனை ஆராதித்து தேவனை துதிக்க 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 இந்த ஆவி ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிர்ந்து போ. அதாவது மாம்சமும் மாம்சத்தின் மேன்மை, நான் யார் தெரியுமா, என் குடும்பம் பேரு தெரியுமா, எல்லாம் அடங்கிரும். ஆமென் சொல்லுங்களேன். அந்த ஆவியானுடைய மகிமை உங்களை அடைய வைக்கும். ஆமென் சொல்லுங்களேன். நிறைய நேரம் நம்மளை பிசாசு தப்பா யோசிக்க வச்சிடும். நம்மளா போராடி நம்மளா எப்படியாவது அவனை கால் பண்ணி என்ன அப்படி காலவாரி பேசு. உங்களை பலிபீடத்தில் வையுங்கள். உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். உங்களுக்கு குறித்த எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். உங்கள் நினைவுகளை விட உங்கள் வழிகளை விட பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவ்வளவு உயரமான நினைவுகளையும் வழிகளையும் உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த உலக போக்கு நமக்கு தேவையில்லை. உலகத்துக்கு ஒத்த வேஷம் நமக்கு தேவையில்லை. நாம் ஆவி ஊத, இந்த மாம்சம் மேன்மைகள் உலர, வசனம் என்னென்னைக்கு நிற்கும்.